இந்த சிவ வழிபாட்டுல என்னைக்கு உள்ள நுழையிறமோ அன்னையிலிருந்து சாப்பாடை விட்டு விட்டு அசைவத்தை விட்டு விட்டு சிவபெருமானுக்காக ஆயுசு முழுக்க மாலை போட்டு விரதம் இருக்கிறீங்களே, உங்களை விட உயர்ந்தவன் சுவாமி வேற யார்? இதை கழட்ட முடியுமா? நான் கார்த்திகை மாசம் மட்டும் விசேஷ தீட்சை வாங்கிக் கொள்ளுவேன், தீட்சை வாங்கிக் கொள்ளுவேன், அப்புறம் வாபஸ் வாங்கிடுவேன், கழட்டிடுவேன், தீட்சையை கழட்டிடுவேன். நான் கார்த்திகை மாசம் மட்டும், சித்திரை மாதம் மட்டும் ருத்ராட்சம் போடுவேன், அப்புறம் கழட்டி வைத்து விடுவேன். சில பேர் அப்படிதான் பண்றான். ஞாயிற்றுக்கிழமை ஆனா கயிறு அந்து போயிருதுங்கிறான். கழுத்துல ருத்ராட்சம் ஞாயிற்றுக்கிழமை ஆனா மட்டும் ஏண்டா சாமி அன்னைக்கு மட்டும் அறுந்து போயிருதுங்க? அதுக்கு காரணம் நான் சொல்றேன்டா ராஜா. காலையில எல்லாம் சிவசிவா அரகரா அரகரான்னு சொல்லுவேன், பதினோரு மணிக்கு ஆச்சி மசாலா செய்யற வேலை.